Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை பார்க்க போறோம். சமந்தா பத்தி தான் ஒரு நியூஸ். என்னன்னா, சும்மா இல்லாம சோஷியல் மீடியால சமந்தா போட்டாங்க பாரு ஒரு போஸ்ட் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள்லாம் ஒரே ஷாக்கு. அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு அப்படின்னும், அவங்க முட்டியில ரொம்ப அடிபட்டுருச்சு அப்படின்னும் ஃபோட்டோ எடுத்து போட்டது மட்டும் இல்லாம ஸ்டண்ட் காட்சிகள் இல்லைன்னா எப்படிப்பா ஸ்டார் ஆக முடியும் அப்படின்னு ஒரு கேப்ஷன் வேற. இதை பார்த்தது எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. ஏன்னா குஷி அப்படின்ற படம் விஜய் தேவரகொண்டாவோட சேர்ந்து நடிச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறமா அவங்களுக்கு மயோசைட்டிஸ் அப்படின்ற ஒரு நோய் வந்துச்சு. அண்ட் அதனால பயங்கரமாக அவங்க கஷ்டப்பட்டாங்க. இதனால அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத நம்ம லைவாகவே பார்த்தோம். நிறைய வீடியோஸ்ல அவங்களால பேசக்கூட முடியாமல் நடந்தாங்க போனாங்க அப்படின்லாம். இப்போதான் ஓரளவுக்கு அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த நிலைமையில இப்படி ஒரு ஆக்சிடென்டாப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ் ஆல்ரெடி அது ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அதோடைய ரீமேக்கை திரும்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களால முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காங்க. நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடிச்சிருக்காங்க. இதுவும் வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கிற இந்த நிலையில இப்படி ஒரு காயத்தை பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன படத்தில் பண்ணீங்க, அடுத்ததான் நாங்கள் உங்களை எதில் எதிர்பார்க்கலாம், ஆக்ஷன் சீக்வன்ஸ் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அடுத்த அப்டேட்ஸும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. Anyways, get well soon Samantha அப்படின்னு சொல்லி இப்போ ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சக்தி சிதம்பரத்துடைய இயக்கத்துல பிரபுதேவோடைய நடிப்புல ஜாலியோ ஜிம்கானா அப்படின்ற படம் உருவாகியிருக்கு. இந்த படத்துடைய அப்டேட்டா படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. பட் முன்னாடியே நமக்கு தெரியும், இதுல அபிராமி, யோகி பாபு, யாஷிகா ஆனந்த், மெடோனா செபாஸ்டின் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த படத்துடைய கதைக்களம் இருக்கு பாருங்க, அதாங்க சூப்பர் மேட்ரு அப்படின்ற மாதிரி இதுல ஒரு டெட் பர்சனா நடிச்சிருக்காரு நம்மளுடைய பிரபுதேவா. அவரை கூட்டிக்கிட்டு தென்காசியிலிருந்து கொடைக்கானலுக்கு ஒரு டிராவலிங், அந்த டிராவலிங்ல எப்படி டெட் பாடியோடய அவங்க போய் டிராவல் பண்றாங்க அப்படின்ற மேட்டர் தான் ரொம்ப சூப்பர் ஃபுல் ஃபிளெஜ்டு காமெடி படமா இதை எடுத்திருக்காங்க. அண்ட் யோகி பாபுடைய நடிப்பை நம்ம சொல்லவா வேணும், ட்ரெய்லர்லேயே அசத்து தள்ளியிருக்காங்க. அண்ட் இதுல என்ன பிரபுதேவா இப்படி ஒரு கேரக்டர் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் சொல்லும் போது வேணா உங்களுக்கு தோணலாம். பட் படத்துல உங்களுக்கு சுத்தமாக அப்படி தோணாது. ஏன்னா அந்த இடத்துல அவர் இல்லை அப்படின்னா வேஸ்ட்டாக போயிருக்கும்பா அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டர் அவருக்காகவே செதுக்கின மாதிரி இருக்கு. அங்கே அவர் பண்ணுற சின்ன சின்ன சேட்டைகள் எல்லாமே இந்த படத்துல ஒரு கூடுதல் பலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இன்னும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்துல வச்சிருக்காங்க அண்ட் எப்படி அவங்க போய் டெஸ்டினேஷன் ரீச் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் ஃபுல் காமெடி ஜேர்னியாவே காமிச்சிருக்காங்களா இந்த திரைப்படத்துல. இதுல பிரபுதேவோடைய கேரக்டர் எப்படி இறந்தாங்க அண்ட் அதுக்கு என்ன ரீசனு, அது மட்டும் இல்லாம எப்படிப்பா டெட் பாடிலாம் டான்ஸ் ஆடும் அப்படின்லாம் கேட்டாலும் இந்த ட்ரெய்லர்ல அப்படிலாம் ஒரு டான்ஸை போட்டு விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி செம்மையான மேட்டரா இருக்கே அப்படின்னு தான் ரசிகர்கள் எல்லாரும் இந்த ட்ரெய்லர் பார்த்து ரசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அடுத்தபடியா பெட்டர் அப் அப்படின்ற படமும் ரிலீஸ்க்கு காத்திருக்கு. ஸோ இந்த வரிசையில அண்ட் அடுத்தடுத்த பேக் டு பேக் ஹிட்டா கொடுக்க போறாரு பிரபுதேவா அப்படின்ற மாதிரி நம்புறாங்க. டிமாண்டி காலனி பார்ட் 2ல பிரியா பவானி சங்கர் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான். அவங்க இல்லை அப்படின்னா இந்த கதை எப்படி நகர்ந்திருக்குன்னே தெரியாதுன்ற மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர்ல ப்ளே பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்களுடைய அடுத்தடுத்த படங்களும் பேக் டு பேக் வர இருக்கு. இந்த நிலையில இப்போ ஒரு மேட்ரு வந்து சொல்லியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஆக்சுவலாகவே அவங்களுக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸில் நடிக்கிறது ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குமா. அப்படியே ஒருவேளை அவங்க போட்டாலும் பெருசாக ஒன்றும் கிளாமராக இல்லாமல் ரொம்ப நார்மலாக ஆர்டினரியாக தான் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அவங்களுக்குன்னு வச்சிருக்கக்கூடிய எத்திக்ஸ் தான், அதை மீறவே மாட்டாங்க. இப்போ நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேரக்டரே எனக்கு போதுமானதாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி கேரக்டர் மட்டும் தான் நான் பண்ண போகிறேன், மாடர்னாக போகணும் இல்லை ஹைப்பர் லுக்கெலாம் நான் கொடுக்குற மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லவ் மூவிஸில் மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அண்ட் அதுலேயும் ரொம்ப டீசெண்டாக தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு திடீர்னு இவங்க சொன்னதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களுக்கு வரக்கூடிய கதையுடைய அப்ரோச் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மாடர்னாக இருக்கணும், இதில் கிசின் இருக்குது, அந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் அதுக்கு டேரக்டர் கிட்ட நோன்னு சொல்கிறது மட்டும்தான் எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், ஏன்னா அப்படி ஒன்று பண்ணவே கூடாதுன்ற மாதிரி முடிவில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க லவ்வும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஹெல்தி ரிலேஷன்ஷிப் தான் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ஒரு மேட்டருக்கு காரணம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி ரித்துவர்மா எல்லா லாங்குவேஜிலும் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா தான் ரித்துவர்மா தமிழ்ல ரொம்பவே பரிச்சயமான ஒரு நபராக மாறினாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதுக்கப்புறமா மார்க்கெட்டிங் நிறைய படங்கள்லாம் நடிச்சாங்க. பட் இருந்தாலும் அடுத்தபடியாக அவங்க ஒரு வெப் சீரிஸ்ல நடிக்க போறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஸ்ரீகரம் அப்படின்ற ஒரு படத்தை இயக்கிய கிஷோர் பார்த்தீங்கன்னா அடுத்ததான் ஒரு வெப் சீரிஸ் தெலுங்குல பண்றாரு. அந்த வெப் சீரிஸ்ல அறிமுகமாகறாங்க ரித்துவர்மா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் அவங்க வெப் சீரிஸ்ல எதுவுமே நடிக்கல, ஃபுல்லா படத்துல நடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ முதல் முறையா வெப் சீரிஸ்ல களமிறங்குறாங்க. அண்ட் வெப் சீரிஸ்ல நடிக்கிறதும் அவங்க ஆர்வம் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலயும் என்னமோ தெரியல இந்த கதை சரியா அவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களை தூக்கி உள்ள போட்டாங்க. டிஸ்னி ஹாட்ஸ்டார் OTTல இதை ரிலீஸ் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னும் இந்த படத்துடைய இன்னும் இந்த வெப் சீரிஸோடைய டைட்டிலோ இல்லை இதோடைய கதையோ எதுவுமே இன்னும் ரிவீல் பண்ணாமல் இருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்மளுடைய சினிமுத்துல சினிமா பற்றின பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.